Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Odisha வைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் மேற்கு வங்க மாநிலம் பாஷ்யம் பர்த்வான் மாவட்டம் துர்காபூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் கடந்த அக்டோபர் பத்து அன்று இரவு உணவு உட்கொள்ள எட்டரை மணி அளவில் தனது ஆண் நண்பருடன் கல்லூரி வளாகத்தை விட்டு வெளியே சென்றார். கல்லூரிக்கு தனியே திரும்பிய மாணவியை மூன்று பேர் வலுக்கட்டாயமாக வனப்பகுதிக்குள் இழுத்துச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து பேசிய அம்மாநில முதல்வர் Mamata Banerjee, பாதிக்கப்பட்ட பெண் இரவு பன்னிரண்டரை மணிக்கு கல்லூரியை விட்டு வெளியே சென்றதாகவும் அவர் எப்படி அந்த நேரத்தில் வெளியே வர முடிந்தது, இரவில் பெண்கள் கல்லூரியை விட்டு வெளியே செல்ல நிர்வாகத்தினர் அனுமதிக்க கூடாது என்றும் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், அருகே வனப்பகுதி உள்ளது, எனவே பெண்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவித்தார். இந்த வழக்கில் மூன்று பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் Mamata Banerjee உறுதியளித்துள்ளார். இதில் பாதிக்கப்பட்ட பெண்ணை கேள்வி கேட்கும் வகையில் Mamata Banerjee பேசியுள்ளது பெரும் சர்ச்சையாகியுள்ளது.